நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. அதிசயமே ஆராதனை ஆராதனை.
அதிசயமே ஆராதனை
கைகளை தட்டி.
ஆராதனை. ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய வல்ல செயல்களால் என்னை நிரப்புங்கப்பா. என்னுடைய இதயத்திற்கு புத்துயிர் கொடுங்க. வலுவற்ற நிலையில நான் வல்லமை பெறணும்.
ஆமென்.
உதவி என்று வருகின்ற பொழுது உம்மிடத்திலே உதவி பெறணும். சோர்ந்து போன நெஞ்சத்தோடு, வாடிய நெஞ்சத்தோடு வருகின்ற பொழுது நான் நிறைவு பெறணும் அப்பா. வல்லவரே என்று சொல்லி பாடுவோம்.
உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
ஆமென்.
உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே ஐயா.
நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா.
நன்றிப்பா, நன்றி ஐயா. எல்லோரும் நன்றி சொல்லுவோம்.
நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐ.
நன்மை நன்றி நன்றி ஐயா.
கைகளை மேலே உயர்த்தி வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை.
கைகளை உயர்த்தி ஆமென். வல்லவரே ஆராதனை. கரங்களை உயர்த்தி அப்பா ஆராதனை.
கைகளை அசைத்து வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை.
நல்லவரே, நல்ல ஆமென். ஆண்டவரே,
கைகளை தட்டி.
வல்ல ஆண்டவரே, இன்று இந்த நாளில இறைவாக்கினர் எரேமியா வழியாக நான் உனக்கு நிறைவளிப்பேன் சொன்ன அந்த வார்த்தைகளால் இதோ ஆண்டவரே உம்முடைய வல்ல செயல்களை குறித்து நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நினைத்தோம். கொடான கோடி நன்றி சொல்லி எங்களுக்காக நீர் பட்ட பாடுகள் உம்முடைய செம்மறியுடைய இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்படுகிறோம்.
ஆமென்.
இந்த செம்மறியே எங்களுக்கு வாழ்வு தர வேண்டும். நீர் எங்களோடு இருக்க வேண்டும். என் இதயம் உனக்காய் ஏங்கி தவிக்கிறது சொன்னீர. இதோ உம் இதயத்திலிருந்து வழிந்தோடுகின்ற அன்பை நாங்கள் பெற வேண்டும் அப்பா.
பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே.
பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் தீர்த்தவரே,
பரிசுத்த ரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே.
நமக்காக பரிசுத்த ரத்தம், மீண்டும் ரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியமே.
பரிசுத்த ரத்தம் நமக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. கைகளை மேலே உயர்த்தி பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை.
மே ஆண்டவரே படைத்தவரே ஆராதனை ஆரா மீண்டும் ஒரு முறை படைத்தவரே அப்பா எனக்காக
பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை.
படைத்தவரே ஆராதனை ஆரா
கைகளை தட்டி.
கைகளை அப்பா, இந்த இடத்துல உம் பெருமலை நோக்கி வர என்ன கிருபை செய்தீர. இதோ என்னை நோக்கி மன்றாடுவீர்கள், உங்கள் மன்றாட்டுக்கு நான் செவிசாய்ப்பேன், உங்களுக்கு நலம் தருவேன் சொன்னீரப்பா. இதோ செம்மறியான இயேசுவ, எங்களுக்காய் பலியான இயேசுவ, உமது பரிசுத்தமான பிரசன்னத்தின் முன்பு இந்த நாளிலே கவலையின்றி கண்ணீரின்றி புத்துணர்வு பெற்றுக்கொண்டு எலிவாய எலியாயை போல உம்முடைய இரத்தத்தினால் உம்முடைய உடலினால் நாங்கள் புத்துயிர் பெற்றவர்களாய் செல்ல நீர் கிருபை செய்வீராக.
எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனை.
மீண்டும் ஒரு முறை
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஆமென். அல்லேலூயா. அப்பா ஆமென்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஆமென். கரங்களை உயர்த்தியவர்களாய் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம்.
Hallelujah, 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 hallelujah.
அப்பா, நீர் நிறைவு தருகிறீர். அப்பா, உமது வளமையான வலக்கரத்தால் என்னை தாங்கி செல்லுவீர். அப்பா, நான் உதவி என்று வருகின்ற பொழுது எனக்கு உதவி தருவீர். அப்பா, நான் கவலையோடு இருக்கின்ற பொழுது என் கவலைகளை எல்லாம் நீர் சுமந்து கொள்ளுவீர். அப்பா, நீ அஞ்சாத, நான் உங்கூடே இருக்கேன்னு சொன்னவர ஆண்டவரே, என் நெஞ்சம் வாடுகின்ற பொழுது என் நெஞ்சத்திற்கு நிறைவை தருகின்றவரே ஆண்டவரே. திருப்பாடல் இருபத்தி எட்டு ரெண்டு சொல்லுகிறது, ஆண்டவருடைய திருத்துவயகத்தில் கரம் உயர்த்தி ஜெபிக்கின்ற பொழுது அவர் உன் செவிகளுக்கு, அவர் உன் மன்றாட்டுகளுக்கு செவி சாய்க்கிறார் என்று. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். வழியாக இருக்கும், வலு தருகிறவர் அவர், வல்லமை தருகின்றவர் அவர். வல்லமையோடு ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அப்பா, ஆசீர் ஆசீர் நிரப்புங்க சாமி.
Hallelujah.
இதோ வாடிய நெஞ்சத்துக்கு நிறைவளிப்பேன் சொன்னீரப்பா.
Amen.
தகப்பனே, இதோ வாடிய உள்ளத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உமது ஆவியானவரால் நிரப்புங்கப்பா.
Amen.
அவங்களுடைய நெஞ்சத்தை நிரப்புங்க சாமி.
Amen.
இப்பா, இந்த இடத்துல கவலையோடு இருக்கிறவங்களுக்கு நீர் கண்ணீரை துடைத்து மகிழ்ச்சியை கொடும்.
Amen.
தகப்பனே, தேவையில் இருப்பவருக்கு தேவையை கொடுத்து நீர் நல்ல வல்லமையை கொடும்.
Amen.
ஆண்டவரே, இதோ என் இதயம் வலிக்கிறது, என் நெஞ்சம் தாங்க முடியவில்லை, நான் வாழ பிடிக்கவில்லை என்று சொன்ன எலியாவை போல இங்கே எத்தனையோ எலியா இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு உணவு கொடுத்து நீண்ட பயணம் செய்ய நீர் கிருபை செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் நீண்டிய பயணத்தை செய்ய கிருபை செய்வீராக.
Amen.
ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் வலக்கரத்தால் தாங்குவீராக.
Amen.
ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் எனக்கு ஆசீரால் நிரப்புவீராக.
Amen.
சக்கரையா புத்தகத்துல பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல, உனக்கு இன்று நான் இரு வகையான நன்மைகளை இன்றே தருவேன் சொன்னேன். அப்பா, அந்த நன்மைகளால எங்களை நிரப்புங்க.
Amen.
அப்பா, அந்த நன்மைகளால எங்களை நிரப்புங்க.
Amen.
என்னுடைய இதயத்திற்கு நிறைவை அளிங்கப்பா.
Amen.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
வல்லவரே, நல்லவரே, ஆராதனை ஆராதனை. கரந்தட்டுவோம். வல்லவரே, கரந்தட்டுவோம். நல்லவரே, ஆராதனை ஆராதனை. இந்த ஆண்டு முழுவதும் அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. நான் பாடுகின்ற பொழுது கரம் தட்டுவோம். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. தந்ததற்கு ஆமென் என்று சொல்லி பாடுவோம். ஆமென் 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 ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவரே நிரப்புங்க சாமி, நிரப்புங்கப்பா, நிரப்புங்க தகப்பனே. புத்துயிர் தாங்க எங்கள் ஒவ்வொருவருக்கும். ஆண்டவரே, இந்த இந்த திருமலையை நோக்கி திருத்தாயினுடைய திருத்தலம் வந்திருக்கிற எங்களுக்கு உமது அருளால நிரப்புங்க. இதோ யோவான் நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்துல என் அன்பு மகன் சொல்வதை செய்யுங்கன்னு சொன்னீங்களே, இதோ உம் ஊழியர்களாக இந்த ஆண்டு முழுவதும் உம் அன்பு மகன் சொல்வதை கேட்க எங்களுக்கு கிருபை தாங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சக்கரையா ஒன்பது பன்னிரெண்டுல நாங்க படிச்சது போல தகப்பனே ரெண்டு வகையான நன்மைகளால் எங்களை நிரப்புவீராக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு ரெண்டு வகையான நன்மைகள் வேணும்? கை தூக்குங்க. இன்றைக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கடவுள் புத்துயிருங்கிற நன்மையை தருகிறார்.
ஆமென்.
நெஞ்சம் நிறைந்த ஆசீரை தருகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தால உங்களுக்கு எல்லா விதமான கவலைகளிலிருந்து, கண்ணீரிலிருந்து, துன்பத்திலிருந்து, வேதனையிலிருந்து விடுதலை தருகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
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 இந்த ரெண்டு வகையான நன்மையில நீங்க நினைத்த காரியங்களை கடவுள் அது இன்றே செய்வார்.
ஆமென்.
அது உடனேயே செய்வார்.
ஆமென்.
ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே, நான் விசுவசித்தால் உயிர் பெறுவேன் சொல்ற ஒரு வார்த்தை, நான் நம்புகிறேன். சொல்லுங்க எல்லாரும், நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.
ஆண்டவரே, நான் நம்புகிறேன்,
ஆமென். என் வீட்டுக்கு நல்ல சுகத்தை தாரும், என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை தாரும், நான் வீடு கட்ட வேண்டிய வீடு கட்ட முடிக்க தாரும், என்னுடைய உடல்நல சுகங்கள் எல்லாத்தையும் போக்கிவிடும்.
ஆமென். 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 ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்கு இன்றே இப்பொழுதே நன்மைகளால் நிரப்புவார்.
ஆமென்.
ஆமென். ஆமென். அமர்வோம், அமர்வோம். ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். சொல்லுகிறார், இரு மடங்கு நன்மைகளை நான் இன்று உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிக்கையிடுகிறேன் சொல்றார். Praise Lord. Praise Lord. இன்றைக்கு நம்ம வாசித்தது கூட ரெண்டு வகையான நன்மைகள் தான். எசேக்கியேல் புத்து சாரி எரேமியா புத்தகத்துல முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம் படிச்சோம் இல்லையா? அவர் என்ன சொல்லுகிறார்? அந்த வசனத்தை மீண்டும் எல்லோரும் ஒரு முறை அறிக்கையிட்டு சொல்லுவோம். வாசிங்கம்மா. ஆ சொல்லுங்க. சோர்ந்த உள்ளங்களுக்கு, சத்தமா சொல்லுங்க, சோர்ந்த உள்ளங்களுக்கு வாசிங்க. ஆண்டவர் புத்துயிர் தருகிறார். ஆண்டவர் புத்துயிர் தருகிறார். சத்தமா சொல்லுங்க, நிறைய பேர் சொல்லல, வாய் திறந்து சொல்லுங்க. சோர்ந்த உள்ளங்களுக்கு ஆண்டவர் புத்துயிர் தருகிறார். சோர்வின்றி நாம இருந்தா, உற்சாகமா நான் இருந்தா, மகிழ்ச்சியாய் நான் இருந்தால், அகமகிழ்வோடு நான் இருந்தால் சந்தோஷமாய் இருப்பேன். ஆமென், ஆமென். இரண்டாவது ஒரு வார்த்தை சொல்லுகிறார், வாசிங்கம்மா. வாடிய நெஞ்சங்களுக்கு, நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க, வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். துக்கமான நெஞ்சங்களுக்கு நான் மகிழ்ச்சியை தருவேன். ஆமென், ஆமென். இந்த ரெண்டு வகையான நன்மை மட்டுமல்ல, ஏசாயா புத்தகத்தில் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் இரண்டு மற்றும் மூன்று இந்த ரெண்டு நன்மைகளையும் விசேஷமாக உங்களுக்கு தருவார். ஹalleluya. Praise the Lord. Praise the Lord. இந்த ஆசீர்வாதத்தை பெறாமல் அந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் மாதாவே. ஆமென். அந்த ஆசீர்வாதம் என்ன? நாற்பத்தி ஐந்துல ரெண்டு மூன்று, நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்த. ஹalleluya. அவர் சொல்லுகிறார், நீ இந்த இடத்தை விட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு நீ போகும்போது உனக்கு உன் வாழ்க்கையின் முன் வருகின்ற எல்லா விதமான கோபுரம் போன்ற துன்பங்களை கூட சமதளமாக்குவேன். Praise the Lord. குன்றுகளை சமதளமாக்குவேன் சொல்றார். ஹalleluya. வாசிங்க பாப்பா. செப்பு கதவுகளை உடைத்தெறிந்து இரும்பு தாழ்பாள்களை தகர்த்தெறிந்து இருளில் மறைத்து வைத்திருக்கின்ற கருவூலங்களை தருவார். ஹalleluya. பாருங்க, நீங்க அடைய போகின்ற கருவூலத்திற்கு முன்னாடி குன்று போல தடைகள் வரும், இரும்பு செப்பு கதவுகள் போட்டு இருக்கும், இரும்பு தாழ்பாள் போன்ற துன்பங்கள் வரும். அதையெல்லாம் உடைத்திறந்து உனக்கு கருவூலம் என்ற பணத்தை தருவேன் சொல்றார். ஹalleluya. அப்ப இந்த மலை நோக்கி தாயினிடத்திலே வந்திருக்கிற நீங்கள் எல்லோரும் பணம் பெற்று செல்வீர்கள். ஹalleluya. கருவூலம் என்றாலே பணம் தான். நீங்க இந்த டீச்சர் ஆசிரியர் பணியை செய்யறவங்க பாங்க, எங்க போறீங்க? ட்ரெஷர் போறேன். எதுக்கு? கருவூலம் போறேன். அங்க போய் கருவூலத்தில் அங்க போய் கையெழுத்து வாங்கிட்டு பணத்தை எடுத்துட்டு வரேன். Praise the Lord. அப்ப நீ அடைய இருக்கின்ற இந்த ஆசீர்வாதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மாதத்தினுடைய முதல் முதல் மாதா காட்சி கொடுத்த இந்த முதல் மாதத்துல நீங்க வந்திருக்கீங்களே, உங்களுக்கு இந்த சிறப்பான ஆசீர்வாதத்தை கடவுள் தருவார். ஆமென். செப்பு கதவு வச்சு மூடி வச்சிருந்தாலும், இரும்பு தாழ்பால் போட்டு பூட்டு போட்டிருந்தாலும், திண்டுக்கல் பூட்டையை திணறடிப்பார் கடவுள். ஹalleluya, ஹalleluya. உடைத்திருந்து உனக்கு கருவூலத்தை தருவேன்னு சொல்றார். Praise the Lord. இரண்டாவது ஒரு ஆசீர்வாதம் இருக்குது, வாசிங்கம்மா. இருளில் வைத்திருக்கின்ற கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்திருக்கின்ற புதையல்கள் உங்களுக்கு தருவார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. புதையல்னா என்ன தெரியுமா? என்ன புதையல்னா என்ன? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டிருக்கேன். இந்த இடத்துல தங்கம் ஒரு பானையில புதைச்சி வச்சிருக்கு, அது கிடைக்கும், நம்ம வர்க்கத்தில் உள்ள வம்சாவளி தான் கிடைக்கும். ஆனா ஒரு பெண்ணுடைய ரத்தத்தை கொண்டு சித்துனா உடனே வெளியே வரும். என்ன கதைகள்!
நீ ரத்தம் சிந்து உழைச்சேன்னா உனக்கு தங்கம் என்ற பொருள் கண்டிப்பா கிடைக்கும். ஆமென். அப்ப என்ன சொல்றாரு கடவுள்? உனக்கு புதைத்து வைத்திருக்கிற புதையல்களை எல்லாம் அப்படியே தங்கமா அள்ளி அள்ளி தர்றாரு. Praise Lord. அப்ப இந்த ஆண்டு நான்கு ஆசீர்வாதங்களை கடவுள் உங்களுக்கு இந்த மலையிலிருந்து தருவார். Praise Lord. ஒன்று, உங்களுக்கு புத்துயிர் தருவார். அப்ப நான் எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பேன். இரண்டாவது, என் நெஞ்சம் மகிழ்வுற நிறைவு தருவார். Praise Lord. அடுத்து, நான் செலவழிக்க எனக்கு தேவையான பணங்களை கருவூலங்களை தருவார். Praise Lord. அடுத்து, என் பிள்ளைகளும் நாங்களும் நன்றாக வாழ நகைகளெல்லாம் தருவார். Praise Lord. இதை விட சந்தோஷமான ஆசீர்வாதம் நமக்கு எதுவுமே வேண்டாம். ஆமென், ஆமென். ஆக அனைவரும் எழுந்து நிற்போம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு நான்கு வரிகள்ல பாடலை பாடி நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஒரு நான்கு வரிகள் நன்றி சொல்லி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவேன்னு பாடு. ஏதோ ஒரு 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 நன்றி சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுவோம். ப்ளீஸ்.
நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே.
ஆமென். அப்பா நன்றி. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஆயிரம் கோடி நன்மைகளை சொல்லுவார். இந்த இல்லம் வருகின்ற போதெல்லாம் நீங்கள் அவருக்கு நன்றி மட்டும் தான் சொல்லணும்.
ஆமென், ஆமென்.
நீங்க சொல்லணும், ஜனவரி மாசம் நான் வந்தேன், இந்த நாலு ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு மாசமும் நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடான கோடி நன்றி சொல்லி அதனுடைய முன் அடையாளமா ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார்.
ஆமென். அப்பா
நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே.
ஆயிரம் கோடிகள் நன்றி பா.
செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே.
ஆயிரம் கோடிகள்.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஆமென். மீண்டும் கர்த்தரே நன்மை செய்.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
மீண்டும் ஒரு முறை நன்றி கர்த்தரே, அப்பா நன்றி செய்தீரே.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
நன்றிப்பா.
எல்லோரும் சந்தோஷமா ஆண்டவருக்கு புத்துயிர் பெற்றவர்களாக இந்த நன்றியெல்லாம் இந்த நன்மையெல்லாம் எனக்கு செஞ்சதுக்கு நம்ம கரந்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நேரம் இந்த கோயில் அலறணும். ஆமென்.
ஆமென்.
இன்னும் நிறைய பேர் வெளியில் நிக்கிறோம், கைதட்டல, கைதட்டுங்க. இருக்கிற நோயெல்லாம் குணமாகுது. நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாரு.
ஆமென். ஆமென்.
உங்க நெஞ்சத்துக்கு நிறைவு தந்துட்டாரு, புத்துயிர் கொடுத்துட்டாரு.
ஆமென். ஆமென்.
நீங்கள் கேட்ட எல்லாம் இந்த ஆண்டு நிறைவாய் பெறுவீர்கள்.
ஆமென்.
இனி இந்த தாயினுடைய இல்லத்திற்கு நன்றி சொல்ல மட்டுமே வருவீர்கள்.
ஆமென்.
வேண்டும் என்று கேட்டு எது வரமாட்டீர்கள், கொடுத்ததற்கு நன்றி என்று வருவீர்கள். ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
அனைவரும் முழங்கால் படியிட்டு மாண்புயர் பாடி ஆண்டவர் இயேசுடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்.
மாண்புயருவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதரிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீர்.
நீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமா? இறைவா, இந்த திரு அருள் சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீரா. தந்தையாகி இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ.
ஆமென்.